Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். இந்திய தலைநகர் டெல்லியில் நிகழ்த்தப்பட்ட கார்குண்டு வெடிப்பு சம்பவம் தற்கொலை படை தாக்குதல் என டெல்லி காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து டெல்லி காவல்துறையினர் கூறியதாவது, இது தற்கொலை படை தாக்குதலாக இருக்கலாம் என்று தெரிகிறது. விசாரணையில் சந்தேக நபரின் நோக்கம் தெரிய வந்துள்ளது. பரிதாபத்தில் பயங்கரவாத சதி முறியடிக்கப்பட்டது தெரிந்தவுடன் அவர் தற்கொலை தாக்குதலை திட்டமிட்டார். குண்டுவெடிப்புக்கு பின்னால் உள்ள நோக்கத்தை கண்டறிய அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடந்து வருகிறது. இதேவேளை இந்த தாக்குதல் உயர் கல்வியறிவு பெற்ற நிபுணர்களால் நடத்தப்பட்ட வெள்ளைக்காலர் பயங்கரவாதத்தின் புதிய முகாம் என்று இந்திய புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் குண்டுவெடிப்பில் சிக்கி பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் தற்கொலை குண்டுதாரியால் நடத்தப்பட்டுள்ளது. நகரிலுள்ள நீதிமன்ற கட்டிடம் ஒன்றுக்கு முன்பாக இந்த வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் குறைந்தபட்சம் பனிரெண்டு பேர் உயிரிழந்ததுடன் சுமார் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இஸ்லாமாபாத்துக்கு அருகிலுள்ள ராவல்பிண்டி மைதானத்தில் இலங்கை பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டிகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. மேலும் முன்னதாக மூன்று உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டதை தொடர்ந்து குறித்த முத்தரப்பு தொடர்பில் இருந்து ஆப்கானிஸ்தான் விலகியிருந்தது. மேலும் இந்தியாவின் தலைநகர் புதுடில்லியில் குண்டுவெடிப்பு நடந்த மறுதினமான நேற்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை இந்தியா பாகிஸ்தான் இடையே உச்சகட்ட பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் டெகஸ்டான் நகரில் இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை உள்ளது. இந்த தொழிற்சாலையில் பணியாற்றும் மூத்த அதிகாரிகள் உட்பட ஐந்து பேர் கடந்த ஏழாம் திகதி ஹெலிகாப்டரில் டெகஸ்டான் நகரில் உள்ள அசிசு என்ற கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். கடற்கரை அருகே உள்ள நிலப்பரப்பில் ஹெலிகாப்டர் தரையிறங்க முற்பட்டது. அப்போது கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் இரண்டு துண்டாகி கடலருகில் உள்ள நிலப்பரப்பில் விழுந்தது. இந்த சம்பவத்தில் ஹெலிகாப்டர் தீப்பற்றி எரிந்து வெடித்து சிதறி அதிலிருந்த ஐந்து பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த பயங்கரவாத அமைப்புகள் அவ்வப்போது பாதுகாப்படையினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றன.
அதேவேளை பயங்கரவாதிகளை ஒழிக்கும் நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அந்நாட்டின் ஹைபர் பக்துன்குவா மாகாணம் வடக்கு வசிரிஸ்தான் பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் நேற்று அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் தீவிர சோதனை நடத்தினர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளை சுற்றி வளைத்து பாதுகாப்பு படையினர் சரமாரி துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த தாக்குதலில் இருபது பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. தாய்வான் நாட்டில் புங்வாங் புயலின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தெற்கு சீன கடல் பகுதியில் உருவான புங்வாங் புயல் கடந்த நவம்பர் ஒன்பதாம் திகதி பிலிப்பைன்ஸ் நாட்டில் கரையை கடந்தது. சுமார் ஆயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர் அகலமுடைய பயங்கர புயலான புங்வாங் மணிக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து முதல் இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடந்ததாக கூறப்படுகிறது. இந்த புயலால் பிலிப்பைன்ஸ் நாட்டின் வடக்கு மாகாணங்களில் தொடர்ந்து பெய்த கனமழையினால் ஏராளமான நகரங்களில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை முழுவதுமாக முடங்கியுள்ளது. இதுவரை பிலிப்பைன்ஸில் பதினெட்டு பேர் இந்த புயலால் உயிரிழந்துள்ளனர். அணு ஆயுத சோதனை தடைக்கான தனது உறுதிப்பாட்டை ரஷ்யா மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து ரஷ்யாவின் கிரெம்ளின் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் கருத்து வெளியிட்டுள்ளார். சர்வதேச அணுசக்தி சோதனை தடைகளின் கீழ் ரஷ்யா தனது உறுதிமொழிகளை கடைபிடிக்கின்றது. அணு ஆயுத சோதனை நடத்தும் திட்டம் இல்லை மற்றும் சோதனை நடத்துமாறு ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. மூன்று தசாப்த கால இடைநிறுத்தத்தை அமெரிக்கா மீறினால் அதற்கு நாங்கள் எதிர்வினையாற்றுவோம் எனவும் கூறப்பட்டுள்ளது. வியட்நாமில் கல்மேகி புயலால் ஏற்பட்ட கடுமையான கடலோர அரிப்பால் பல நூற்றாண்டு பழமையான கப்பல் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளவை உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அது முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹொய் ஆன் கரைக்கு அப்பால் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அந்த பதினேழு புள்ளி நான்கு மீட்டர் அகல கப்பலை அதிகாரிகள் மீட்பதற்கு முன்பு அது மீண்டும் கடலுக்குள் மறைந்தது. இந்நிலையில் வியட்நாமில் கல்மேகி புயலால் ஏற்பட்ட கடுமையான கடலோர அரிப்பால் அது மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்நிலையில் அதை பாதுகாப்பாக அகற்ற ஆய்வாளர்கள் விண்ணப்பித்துள்ளனர். கனடாவில் டொரண்டோ நகரில் காலநிலை சீர்கேடு தொடர்பிலான பயண எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனேடிய சுற்றுலா திணைக்களம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. டொரண்டோ நகரில் கடுமையான பனிப்பொழிவு ஏற்படும் எனவும் வீதி பனிமூட்டத்துடன் காணப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. எனவே வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் வாகனங்களை செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
காசாவில் இடம்பெற்றது இனப்படுகொலைதான் என்று Canada Toronto mayor Olivia Chow குறிப்பிட்டுள்ளார். கனேடிய முஸ்லிம்களின் தேசிய கவுன்சில் நடத்திய ஒரு தொண்டு விழாவில் சோவ் ஒரு உரை நிகழ்த்தினார். காசாவில் நடந்த இனப்படுகொலை நம் அனைவரையும் பாதிக்கிறது. குழந்தைகளெங்கும் வலி, வன்முறை மற்றும் பசியை உணரும் போது நான் குரல் கொடுப்பேன். உலகம் முழுவதும் என்ன நடக்கிறது என்பது டொரண்டோவில் எதிரொலிக்கிறது. மேலும் உலகின் பிற பகுதிகளில் உறவினர்களை கொண்ட மக்களின் வலியை என்னால் உணர முடிகிறது என்று சோவ் செவ்வாயன்று குறிப்பிட்டார். சிங்கப்பூரில் இருந்து புறப்படும் விமான பயணிகளுக்கு அடுத்த ஆண்டு முதல் பசுமை எரிபொருள் வரி விதிக்கப்பட உள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. விமான போக்குவரத்து துறையின் கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கும் சிங்கப்பூரின் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிங்கப்பூரின் சிவில் விமான போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த புதிய வரியின் கீழ் விமான பயணிகள் அதிகபட்சமாக சிங்கப்பூர் டாலர் நாற்பத்தி ஒன்று ஆறு பூஜ்ஜியம் வரை கட்டணம் செலுத்த நேரிடும். இந்த வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முதலாம் தேதி முதல் விற்கப்படும் விமான டிக்கெட்டுகளுக்கு பொருந்தும் என கூறப்பட்டுள்ளது. வடகொரியா ஜப்பான் கடலுக்கு மேலே எழுநூறு கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவியுள்ளது. இது உலகிற்கு ஒரு தீவிரமான செய்தியை அனுப்புகின்றது. நேரடியாக டொனால்ட் ட்ரம்பிற்கும் இது இந்த ஆண்டு பியோங்யாங்கின் ஏழாவது ஏவுகணை சோதனையாக இது உள்ளது. இதனால் பசிபிக் பகுதியில் பதற்றங்கள் அதிகரித்துள்ளது. மேலும் வாஷிங்டன் மற்றும் சியோலில் எச்சரிக்கைகள் ஒலிக்கின்றன. வடகொரிய குடிமக்களுக்கு எதிரான புதிய அமெரிக்க தடைகள் அறிவிக்கப்பட்ட சூழலில் பதிலடியாக இந்த சோதனை செய்யப்பட்டுள்ளது. ஆறு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான மதிப்புள்ள பிட்காயினை காவல்துறையினர் பறிமுதல் செய்ய வழிவகுத்த ஒரு மோசடியில் ஈடுபட்டதற்காக சீன தொழிலதிபருக்கு இங்கிலாந்து நீதிமன்றம் பதினோரு ஆண்டுகள் மற்றும் எட்டு மாத சிறை தண்டனை விதித்துள்ளது. அஜர்பைஜானில் இருந்து துருக்கிக்கு சென்று கொண்டிருந்த சி நூற்றி முப்பது இராணுவ சரக்கு விமானம் ஜார்ஜியாவில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக துருக்கி பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் இருபது பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. காசாவிற்கு மருத்துவ விநியோகங்களை இஸ்ரேல் தடுத்துள்ளதாக யுனிசெப் தெரிவித்துள்ளது. காசாவில் குழந்தைகள் தடுப்பூசி பிரச்சாரத்திற்கு தேவையான ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் சிரிஞ்ச்களை இஸ்ரேல் தடுத்து வருவதாகவும் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் குழந்தை பார்முலா பாட்டில்களுடன் சேர்த்து இஸ்ரேல் தடுத்து வருவதாகவும் யுனிசெப் தெரிவித்துள்ளது. போரின் போது வழக்கமான தடுப்பூசிகளை தவறவிட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடும் முயற்சிகளை தடுப்பதாக ஐநா குழந்தைகள் நிவாரண நிறுவனம் கவலை வெளியிட்டுள்ளது.
இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.